ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. குன்றத்தூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. மற்றபடி இன்ஜினு, ஏசி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, பார்த்து பேசிக்கலான்னு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. குன்றத்தூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. மற்றபடி இன்ஜினு, ஏசி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, பார்த்து பேசிக்கலான்னு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. குன்றத்தூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. மற்றபடி இன்ஜினு, ஏசி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, பார்த்து பேசிக்கலான்னு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. குன்றத்தூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. மற்றபடி இன்ஜினு, ஏசி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, பார்த்து பேசிக்கலான்னு இருக்கிறாங்க.